உங்க சன்னதியில வந்து நான் நினைச்சதை நான் நிறைவேற்றுறேன்னு மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்களாப்பா?
பொண்ணுக்கு பெரியவன் கல்யாணம் பண்ணி அவனுக்கு ரெண்டு பையன் ரெண்டு
என்ன நினைச்சிருக்காங்க?
பேருக்கு அன்னதானம் போடுறீங்க, கிடா வெட்டுறீங்க நன்றி.
பொண்ணு ஒன்று இருக்குது, அதுக்கு ரெண்டு பொண்ணு, ஒரு பையன்.
60 நாள் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதானே கரெக்டாக உண்மையா பொய்யா?
சின்ன ஒன்று கல்யாணம் ஆகலை.
உண்மைதான்.
யாருமே இல்லையாப்பா கை தட்டுறது கூட இல்லையாப்பா? சொல்லி சொல்லி தானே கேட்கணும்.
கை தட்டினாலும் எங்க வேலு பொண்ணு எங்கிட்ட ஐயோ சி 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 கை தட்டினா
ஒன்னா ஒன்னி வரலையாப்பா?
அம்மனி எது சாமி எனக்கு தெரியாது,
வரல.
என் குடும்பத்தில் சில பிரச்சனை நடக்குது அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பிரச்சனை நினச்சிட்டு இருக்காங்க, அதையும் நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இப்போ நேரில் கேட்டு சொல்லியிருக்கேன்,
எனக்கு ஒன்றும் தெரியாதான்.
வரல.
கேட்டால் நான் என்ன பண்ணுறது?
அதையும் நான் முடிச்சு கொடுத்துருக்குறேன்.
அவன் நான் இல்லை,
இப்போ என்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்குறியா?
அவன் இல்லை, நான் இல்லை.
ஏதாவது எதிர்பார்க்குறியா? பட்டுன்னு டைம் அதை பண்ணால் அப்படி மாறிடுவேன்.
என்ன என்ன எதிர்பார்க்குறேன்? இருக்கிறது நல்லபடியாக நடத்தி கொடுத்தா போதும்.
வேற எதுவும் தேவையில்லையா?
வேறு எதுவும் தேவையில்லை.
சரி ரைட்டு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் உன் தொழிலுக்கு நீ போகிற இடம் எந்த காரியத்தில் முன்னேற்ற காலம் வச்சாலும் பைதாகாமல் வெற்றிகரமாக அமைச்சு கொடுக்குறேன்.
ஆமாம். ம்.
இது நான் கொடுக்குற வாக்கு. இதை வச்சு பயன்படுத்திக்கப்பா.
சரி.
இந்த 60 நாள் முடிஞ்சுதான் எனக்கு சேர வேண்டியதை வந்து சேர்த்து கொடுக்குறேன்.
ம். சரி சரி
மக்களுக்காக அன்னதானம் போட்டோம்.
சரி சரி.
யாரும் இல்லையடா பற்ற வைக்க.
பத்தி பிடிச்சா பத்து கீது கீது நெருப்பு கீது சாமி, நெருப்பு கீது அதில்
சரி சரி. என் குதிரை சென்ற இடம் ஊருக்கு பேர் உத்தரவிட்டு பார்க்கும்போது திசை வடக்க இருக்கணும். லோக்கல் குறி தான். அதே சமயத்தில் பெண் இல்லை, ஒரு ஆண் போயிடுச்சு, ஒரு ஆண் இருக்கு. அதே சமயத்தில் பல பிரச்சனை என் குடும்பத்தில் ஓடின்னு இருக்குது. அதையும் தீர்த்து கொடுக்கணும். என் குடும்பத்தில் ஒரு பேர் சொல்கிற மாதிரி ஒரு வாரிசு உண்டாகணும். என் பொருள் ஒன்று போயிடுச்சு, அவனே காட்டி கொடுத்து அவனுக்கு கஷ்டம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்களாப்பா. ஒரே ஆண் வாரிசு.
யாருப்பா அது?
என்ன ஊருன்னு சொன்னாதானே சார்.
அதான் லோக்கல் குறின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
லோக்கல்னா இந்த ஊர் தான், லோக்கல்னா இந்த ஊர் தான். வேற ஆள் யாரும் இருக்காங்க.
48 கிராமத்துக்குள்ள சொல்கிற வாக்கெல்லாம் லோக்கல் குறி தான்.